பெட்ரோல் பங்கில் குடிபோதையில் ரகளை செய்த நபர். தர்மபுரி மாவட்டம் பழைய பாப்பாரப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் 8ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் அதே பகுதியைச் சார்ந்தவர் ஒருவர் இரண்டு சக்கர வாகனம் ஏற்கனவே சுத்தமாக பெட்ரோல் இல்லாமல் இரண்டு சக்கர வாகனத்தை தள்ளிட்டு வந்து பெட்ரோல் பங்க்கில் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுவிட்டு, மறுபடியும் என்னுடைய டேங்கில் பெட்ரோல் இல்லை என்று பெட்ரோல் அடித்த பெண்ணிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். ஏற்கனவே உள்ள வரும்போது செல்போனில் வீடியோ எடுத்து பேஸ்புக்கில் பதிவு செய்துவிட்டார். அந்த வீடியோவை எடுக்க வேண்டும் என்றால், இவர் பணம் கேட்டு வேறு ஒருவர் மூலம் பஞ்சாயத்து பேசியதாகவும் தெரிகிறது. இந்த பங்க் மீது தவறான அவப்பெயரை ஏற்படுத்த முயற்சித்து வருவதாகவும் தெரிகிறது. இவர் ஏற்கனவே குடிபோதையில் இருந்ததாகவும், இது போன்ற பலமுறை வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிகிறது.
எக்ஸாம்பிளுக்காக இப்போ நாங்கள் எங்கள்
கடந்த 8/8/2024 அன்று பாப்பாரப்பட்டி ஒரு லிட்டரு அதுக்கான அளவு இருக்குது.
பிடிச்சிருக்குது. எக்ஸாம்பிளுக்காக இப்போ நாங்கள் எங்கள் பங்க்கில் இருந்து 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு எக்ஸாம்பிளுக்காக பிடிச்சி காட்ட போகிறோம் பாருங்கள்.
ஏற்கனவே அவருக்கு பிடிச்ச அளவுலையும் இருக்குதுங்க. அது எங்கள் வீடியோவில் ஏற்கனவே
டெலிவரி எப்படி வந்திருக்குன்னு.
அண்ணா, என் பேர் ஜோதிண்ணா. பழைய பாப்பாரப்பட்டி பெட்ரோல் பங்க்ல நயாரா பங்க்ல வந்து 1.5 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
இப்படி
இந்த மாதம் 8ஆம் தேதி ஒரு சம்பவம் நடந்ததுண்ணா. அந்த சம்பவத்தில் வந்து ஒரு அண்ணா வந்து பெட்ரோல் அடிக்க வந்தார். பெட்ரோல் அடிக்க வரும்போது நான் இந்த சைடு வாங்கினான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அந்த அண்ணா கிட்ட பெட்ரோல் போட்டேன். போட்டதுக்கப்புறம் அண்ணன் என்ன பண்ணார், அந்த அண்ணா மீட்டரவும் பார்த்தாரு. மீட்டரை பார்த்துட்டு காசு கொடுத்தாரு. காசு கொடுத்துட்டு வண்டியை ஓரங்கட்டினாரு. வண்டியை ஓரங்கட்டி மெக்கானிக் ஷெட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தனித்தனியாக டேங்கை கழட்டினாரு.
இப்போ அந்த பாட்டிலில் வந்துங்க 1 லிட்ரு பிடிச்சிருக்குது, 1 லிட்ரு
அதுக்கான அளவு இருக்குது.
கழட்டி தனித்தனியாக கழட்டி டேங்கை வந்து கீழே வச்சாரு.
ஏற்கனவே அவருக்கு பிடிச்ச அளவுலையும் இருக்குதுங்க.
கீழே வச்சதுக்கு அப்புறமா பெட்ரோல் இல்லை பெட்ரோல் இல்லைன்னு வர ஜனத்துங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
அது எங்கள் வீடியோவில் ஏற்கனவே காட்டியிருக்கிறோம்.
சொன்னதுக்கு அப்புறமாவும் சரி ஏன் இவர் இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் கூட எடுத்துட்டு வந்து நாங்க வச்சுங்க.
அதுக்கு இதுக்கு என்ன குறைபாடு என்பதை நீங்களே சொல்லுங்க. வேணுமெனே இதுவே அவப்பெயர் படுறதுக்காக இது கொடுத்துருக்குறாங்க.
ஒரு அண்ணன் கூட எடுத்துட்டு வந்து நாங்க வைக்கும்போது அதுல இருந்து பெட்ரோலை நீங்க கொட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொட்ட சொன்னோங்க. அவரு என்ன பண்ணாரு, கொட்டிட்டாரு. கொட்டினதுக்கு அப்புறமா அந்த காலி டேங்கை மட்டும் தான் அவர் வீடியோ பண்ணிட்டு இருக்காரு. அதனால அந்த அது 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 ஊத்துன பெட்ரோல் வந்து அது வந்து வீடியோ போட கிடையாது, மொட்டையா தான் வீடியோ போட்டாரு. அப்படி அவருக்கு சந்தேகம்னு ஒன்று இருந்தா, அதாவது அந்த அந்த அளந்த அந்த அந்த பெட்ரோலும் இது என்னென்ன போடணும், ஏன் அவர் மொட்டையா மட்டும் போட்டாரு? அப்படி என்ன அந்த பங்குக்கு அவருக்கு என்ன இது, என்ன ஒரு இது இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களே. அதுக்கப்புறமா தான் அந்த வீடியோ அந்த இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஓனர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஓனர் இதுக்கு ஆக்ஷன் எடுத்தாருண்ணா. நான் ஊத்தி அளந்த காட்டின பெட்ரோலை கூட அந்த அண்ணா ஏத்துக்கலண்ணா. ஏத்துக்காமலே அந்த அண்ணா கோவத்தோட போயிட்டாருண்ணா. போயிட்டதுக்கு இந்த மாதிரி மொக்கையா வீடியோ போட்டிருக்காங்கண்ணா. அது.